அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்தில் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு விரைவில் பிறக்க இருக்கிறதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடத்தில் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தின் கடைசி மாதம் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடம் பிறப்பது போல் அதற்கு இந்த வருடத்தின் இறுதி கட்டத்தில் வந்து விடுவோம். இந்த எல்லோருமே புத்தாண்டை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஆனால் டிசம்பர் மாதத்தில் கிரக நிலைகள் தாக்கத்தால் பல சம்பவங்கள் நடக்க இருக்கு. டிசம்பர் மாதம் சூரியன் மற்றும் செவ்வாய் காலபுருஷனின் ஒன்பதாவது வீட்டில் பயணிக்கிறாங்க. சனி பகவானின் முழு பார்வை அதில் விழுவதால அரசியல்வாதிகளுக்கு கண்டமாக ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் செவ்வாய் இரண்டுமே நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாங்க. ராசி லக்னத்துல குரு வக்ரமாக இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. வம்பு வழக்குகள்ல சாதகமாக இருக்காது. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்களுடன் பிரிவுகள் ஏற்படலாம். மன சஞ்சலங்கள், கவலைகள் அதிகரிக்கலாம். பணி சுமை அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில் தொடர்பான வெளியூர் வெளிநாடுகளில் சிறிது காலம் குடும்பத்தை பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே யாரையுமே நம்பி பணம் கொடுக்க வேணாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் முயற்சிகளில் நீங்கள் இழுபறியாக ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அந்த பிரச்சனைகளில் இருப்போர் எச்சரிக்கையாக இருக்க வேணும். சின்ன பிரச்சனைகள் என்று அலட்சியமாக இருந்துவிட வேண்டாம். பரிகாரமாக உங்களுடைய தொழிலில் கூட்டாளிகளுடன் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். புதிய கூட்டாளிகளை நம்பி செல்ல வேண்டாம். வீண் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் முழுவதுமே புதன்கிழமை தோறும் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று காலை மாலை நீங்கள் ம ஏழு மணி அளவில் தேன் அபிஷேகம் செய்து வழிபடுவது உங்களுடைய தடைகளை நீக்கி நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ராகு உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீட்டுல சந்திரன் பெயர்ச்சிப்பதாலும் இதன் விளைவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான சக்தியை நேர்மறையாக பயன்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிகரிக்க வேண்டும். இல்லையெனில் அதை தவறாக வழிநடத்துவதன் மூலம் அதை வீணாக்கலாம். எனவே நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுவதன் மூலமாகவோ அல்லது அவர்களுடன் விளையாடுவதன் மூலமாகவோ உங்களுடைய சக்திகளை நீங்கள் பயன்படுத்துவது நல்லது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் இந்த காலம் உங்களுக்கு கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம். இருப்பினுமே இதற்கு நீங்கள் ஒரு சரியான உத்தியை வகுத்து அதற்கேற்றார் செயல்பட வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளிலுமே உங்களுடைய குடும்பத்தாரின் ஆதரவை பெற மாட்டீங்க. இது உங்களை மிகவும் தனிமையாக உணர வைக்கும். மேலும் அவர்களிடமிருந்து விலகி செல்வதை கூட நீங்க பரிசிக்கலாம். உங்களுடைய பணி சுமை ஆரம்பத்துல இருந்தே அதிகரிக்கலாம். இது தொழில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றாலுமே இந்த புதிய பொறுப்புகளை உங்களுடைய சில மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். அனைத்து வகையான மன அழுத்தங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நிலை ஒரு பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கடின உழைப்பை தொடர வேண்டும். வார இறுதியில் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன்னேற்றமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை அழுத்தம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு கூடுதலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சுலபமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளை நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்க, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசு செய்யப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்றமான ஒரு நேரமாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் நம்பிக்கையோடும் பொறுமையுடனும் இறங்கக்கூடியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். இந்த காலகட்டம் செவ்வாய் ஆறில் இருப்பதால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. வியாபார விஷயத்துல நீங்கள் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேணும். மேலும் பெரியோர்களுடைய ஒப்புழை ஒத்துழைப்பு உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கக்கூடியதாகும், விரும்பியது கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே நேரத்தில் அதற்கான கூடுதலான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய மனதில் இருந்த கவலைகள் அகலக்கூடியதாகவும், வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கக்கூடியதாகவும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேணும். சுப செலவுகள் ஏற்படும். கூட்டு தொழிலில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் நல்ல முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயணங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வாக்குஸ்தானத்தை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்கள் மிகப்பெரிய விருந்து கேளிக்கைகளில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வாங்க. கலைத்துறையில் ஆன்மீக பயணம் செல்வதில் உங்களுக்கு விருப்பம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகும். பாடங்களில் படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. பாராட்டு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவதால் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒற்றுமையற்ற நிலை உண்டாகலாம். முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தேவையற்ற அலைச்சல்கள், டென்ஷன் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. எதிர்நீச்சல் போடுவது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் கடன் இல்லாமல் கண்ணியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பினை பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. விநாயக பெருமானை நீங்கள் வழிபட்டு வருவது உங்களுடைய காரிய வெற்றியை உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.